ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பர்த்டே வந்து நம்ம எப்பயுமே கொண்டாடுவோம். கொஞ்சம் மாறுதலாக இருக்கட்டும் அப்படின்னா Independence Day வந்து நம்ம வீட்டிலேயே வந்து எப்படியெல்லாம் கொண்டாடலாம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். வாங்க டிப்ஸுக்குள்ளே போகலாம். வீட்டு வாசலில் இந்திய கொடி, கொஞ்சோண்டு பலூன், கொஞ்சோண்டு தோரணம் மட்டும் கட்டி விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆரஞ்சு, பச்சல், மஞ்சள் இந்த மாதிரி நிறங்களை கொண்டு நம்ம பூக்களை கொண்டு அலங்கரித்தோம் அப்படின்னா வீடே வந்து ஒரு சுதந்திர இந்தியா மாதிரி அழகாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம் வீட்டு குழந்தைகளை மூன்று வர்ண கொடிகளை வைத்து கை அசைத்து அதே மாதிரி ட்ரெஸ்ஸும் மூன்று வண்ணங்களில் போட்டு கை அசைச்சு நீங்கள் ஆட்டுறப்ப அது ஒரு அருமையான ஃபீலை நம்மளுக்கு கொடுக்கும். நாம் சாப்பிடும் உணவுகளை மூ வண்ணங்களில் வந்து செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். உதாரணத்துக்கு இட்லி பச்சை கலரில், சட்னி க்ரீன் கலரில், அப்படி மாற்றி என்னென்ன நம்ம செய்ய முடியுமோ செய்யலாம். நன்றி, வணக்கம்.